ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நம்மளுடைய கிச்சனில் நம்மளுடைய சமையலுக்கு தேவையான சின்ன சின்ன சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் MAMMA'S SAMAYAL சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், கோதுமை தோசைக்கு கோதுமை மாவை கட்டி விழாமல் கரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றி ரொம்ப நேரம் கரைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் சின்ன சின்ன கட்டியாக விழுந்திருக்கும். அந்த மாதிரி கட்டி விழாமல் ரொம்ப ஈஸியாக கரைக்கலாம். அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி நிறையா ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்து நீங்கள் கலந்து விடும்போது ரொம்ப ஈஸியாக கட்டிகள் விழாமல் கரைஞ்சிரும். கோதுமை மாவு ரொம்ப ஸ்மூத்தாக கரைஞ்சிரும். இந்த மாதிரி கரைச்சிட்டு நீங்கள் கோதுமை தோசை ஊற்றும் போது கோதுமை தோசை நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீடுங்களில் உப்பு ஜாடியில் ஸ்பூன் போட்டு வச்சுருப்போம். அந்த ஸ்பூன் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூனாக போட்டுக்கோங்க. அல்ல அல்லது மரத்தாலான ஸ்பூனாக கூட யூஸ் பண்ணுங்கள். உப்பு ஜாடியில் எப்போவுமே சில்வர் ஸ்பூன் யூஸ் பண்ணாதீங்க. உப்பு ஜாடியில் நம்ம சில்வர் ஸ்பூன் போட்டு வைக்கும்போது உப்பு சில்வரோட ரியாக்ட் ஆகி இந்த மாதிரி அரிச்சிரும். ஸோ அந்த ஸ்பூனே அப்படியே வீணாக போயிடும். இதை நம்ம வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆகிரும். ஸோ உப்போட எப்போவுமே சில்வர் ஸ்பூன் போட்டு வைக்காதீங்க. அடுத்ததாக நம்ம வழக்கமாக சப்பாத்திக்கு கோதுமை மாவு அரைச்சி வச்சுருப்போம். அந்த மாவு யூஸ் பண்ணி கோதுமை இடியாப்பமோ கோதுமை புட்டோ செஞ்சோம்னா சரியாகவே வராது. ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்காது. கோதுமை புட்டு கோதுமை இடியாப்பம் செய்கிறதுக்கு கோதுமையை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கோதுமை வறுக்கும் போதே இந்த மாதிரி நல்லா வெடிக்கும். அந்த அளவுக்கு இதை நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கோதுமையை தனியாக வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம நினைக்கும் போதெல்லாம் கோதுமை இடியாப்பம், கோதுமை புட்டு, கோதுமை கொழுக்கட்டை இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிறலாம். இதோட டீட்டெயில் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. மேலே ஐக்கான்லையும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அண்ட் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்ச கோதுமை மாவு ரொம்ப நாளைக்கு கெட்டும் போகாது. அண்ட் ஒரே மாதிரி கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தின்னு செஞ்சுக்கிட்டு இருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக வெரைட்டியாக புட்டு, இடியாப்பம் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுக்கிறலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கடலைப்பருப்பை ஒரு வாணலியில் போட்டு வெறுமனே நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த கடலைப்பருப்பை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. நம்ம குழம்புக்கெல்லாம் மசாலா திரிப்போம் இல்லையா, அதோட இந்த வறுத்த கடலைப்பருப்பை சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மசாலாவோட கடலைப்பருப்பு வறுத்து சேர்த்து அரைக்கும்போது நம்ம குழம்புக்கு கொஞ்சம் மசாலா தூள் யூஸ் பண்ணாலே போதும், குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலாவோட கடலைப்பருப்பு சேர்த்து அரைக்கிறனால மசாலாவில் சீக்கிரமாக வண்டு வந்துருமேன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதுக்காக தான் நம்ம நல்லா செவக்க வறுத்து அரைக்கிறோம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது சீக்கிரத்தில் அதில் வண்டு வராது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக மிஷினில் கொடுத்து இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடாதீங்க. இதோடைய சூடெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். நம்ம டெய்லி யூஸ்க்கு கொஞ்சமாக ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது மசாலா கடைசி வரைக்குமே வாசனை குறையாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டெய்லியுமே தேங்காய் சட்னி அரைக்கிறவங்க ஒரே டேஸ்ட்டில் அரைக்காமல் ஒரு தடவை இந்த மாதிரியும் அரைச்சி பாருங்கள். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. இதோட ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு வேண்டிய பச்சை மிளகா, கொஞ்சமாக கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதோடையே ரெண்டு ஸ்பூன் எள்ளு, கொஞ்சம் உப்பு, நாலஞ்சு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வழக்கமாக செய்கிற தேங்காய் சட்னியை விட இந்த மாதிரி புதினா, எள்ளு எல்லாமே சேர்த்து அரைக்கும்போது அதோடைய டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு தோசைக்கு சாப்பிடும்போது நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. அடுத்ததாக முட்டைக்கோஸ் பொரியலுக்கு அல்லது ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு முட்டைக்கோஸ் நல்ல மெல்லிசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸை கத்தி வச்சு மெல்லிசாக கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் காயோடைய தோலெல்லாம் பீல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பீலர் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பீலர் வச்சு முட்டைக்கோஸை இந்த மாதிரி துருவும் போது ரொம்ப ரொம்ப மெல்லிசாக கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம ஈஸியாகவும் வேலையை முடிச்சிடலாம். இதே மாதிரியே எவ்வளோ முட்டைக்கோஸ் இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக மெல்லிசாக நம்மளால் கட் பண்ண முடியும். இந்த tips உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு முட்டைக்கோஸ் முழுசுமே பீலர் வச்சு ரொம்ப ஈஸியாக நான் துருவி வச்சுருக்கேன். அடுத்ததாக பெப்பர் சிக்கன் மசாலா ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட மூணு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் கண்ணாடி போல் வதங்குனதும் இதோட ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த ரெண்டையும் நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா சாஃப்டானதும் இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மிளகாய் தூள் கம்மியாக தான் சேர்க்கணும், பெப்பர் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட நல்லா க்ளீன் பண்ண சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இதோட ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நல்ல காரசாரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிளகுத்தூள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. சிக்கன் குக் ஆகிறதுக்கு இதோட ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா வேகட்டும். சிக்கன்லாம் சின்ன சின்ன பீஸாக இருக்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்து மசாலா பிடிச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.